அலை ரொம்ப பயங்கரமாக இருக்குது. மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. புயல் கரையை கடந்துச்சா இல்லையா இன்னமும் தெரியல. இன்னும் பிரிட்ஜு மேலே பாருங்கள், லைனாக கார் நிற்க வச்சுருக்காங்க. பார்க்கிங் சைடில் பார்க்கிங் பண்ணி போயிருக்காங்க. நேற்று வச்சவங்க இன்னும் எடுக்கல. இன்னும் பலத்த மழை இருக்குன்ட்டு ஒரு ஆள் எடுக்காமல் இருக்காங்களா தெரில. அங்கே லைனாக கார் நின்று தான் இருக்குது பாருங்கள். எந்த இடம்னா, வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இந்த பக்கம் வந்து சைடு பிரிட்ஜு மேலே கார் நிற்க வச்சா சொன்னாங்க. நூறு இரநூறு கார் நிற்கிது கிட்டத்தட்ட. புயல் போச்சா இல்லையா? புயல் கரையை கடந்தது, ஆனால் கடல் மேலே நிலை கொண்டு வந்துறாங்க. மாதிரி ரிட்டர்ன் வருமானு தெரில. மழை இருக்குது, பலத்த மழை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. போகலாம் வாங்க. எங்கே போகிறேன்னா போன இடத்த சொல்கிறேன், வாங்க போயின்னு இருக்கலாம். ஓகே, எங்கே போனேன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு சின்ன வேலையை அங்கே வந்தேன். அது என்னென்னா சொல்லலாமா? நம்ம அடையாறில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒருத்தங்க இருக்காங்க. நம்மளை நிறையா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒய்ஃபுக்கு கேன்சர், ஒரு சின்ன ஒரு உதவி கேட்டிருந்தாங்க. அந்த உதவி பண்ணிட்டு வந்தேன். அது ஒரு சின்ன உதவி தான், ஆனால் அது அவங்கள பொறுத்த வரைக்கும் பெரிய உதவி. இப்போ நான் பண்ணிட்டேன். அவங்க பேர் இடம் இன்னும் சொல்ல வேணான்ட்டாங்க. கேன்சர் இல்லையா, இருந்தாலும் இதை பற்றி மட்டும் சொல்ல சொன்னாங்க. நான் உதவி பண்ணிட்டு வந்திருக்கேன். மேற்கொண்டு உதவி தேவைப்பட்டால் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட கேட்குறேன். கேன்சர் செகண்ட் ஸ்டேஜ் அந்த அம்மாவுக்கு, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு.
அவ்வளோதான் சொல்ல முடியும். அவங்கள பற்றி பேரெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அடையாளம் இருக்காங்க அவங்க. அவங்கள பார்த்துட்டு அவங்களுக்கு சின்ன உதவி பண்ணிட்டு நான் இப்போ இங்கே வந்துட்டேன். இன் ஃப்யூச்சரில் அவங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட கேட்பேன். ஓகேங்களா? ஓகே. அவங்கள பார்த்து மனசு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு பார்க்குறதுக்கு. சந்தோஷமாக இந்த லைஃப்பில் திடீர்னு இந்த மாதிரி கேன்சர் எதனால் வந்துச்சுன்னு தெரில. அது வந்து பிளட் கேன்சர் கண்டுபிடிச்சி செகண்ட் ஸ்டேஜில் இப்போது கீமோதெரப்பியாக கீமோ கீமோதெரப்பி ஏதோ கொடுத்துருக்காங்க. உதவி பண்ணிட்டு வந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. முடியாத பட்சத்தில் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட கேட்பேன். அவங்களையும் காமிக்கிறேன் நான். இப்போதைக்கு ஒன்றும் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஓகே. இப்போ பக்கத்தில் பெசன்ட் நகர் பீச் வந்தேன். கிளைமேட் நல்லாயிருக்கும், அப்படியே பார்த்து பண்ணு. மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இங்கே வந்துடுவேன். பின்னாடி கிளைமேட் எப்படி இருக்கு பாருங்கள். பலத்த மழை பெய்யக்கூடுன்றாங்க. புயல் கரையை கடந்துச்சா இல்லையா இன்னும் தெரில. ஆனால் புயல் கரையை கடந்துச்சுன்றாங்க. ஆனால் கடல் மேலேயே புயல் இருக்கிறதா சொல்கிறாங்க. பின்னாடி பாருங்க, அலை பயங்கரமாக இருக்குது. போட்டெல்லாம் எப்போ அங்கே தான் நிற்கும். இப்போ போட்டெல்லாம் கோயிலாண்ட நிற்க வச்சுட்டாங்க. இப்போ இந்த இடத்த காமிக்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ இருட்டாக இருக்கும் பாருங்கள். வானம் எப்படி இருக்கு பாருங்கள். நல்லா பலத்த மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. நான் வரதுக்குள்ளே கோயில் மூடிட்டாங்க. சரி, ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் இங்கே போகிறேன்னு சொன்ன தவிர பீச் வரணும்னு சொல்ல. பீச் வரணும்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக என்னை விட்டுருக்க மாட்டாங்க. அங்கெல்லாம் போகாத, மழையாக இருக்குது, அலையாக இருக்குன்னுவாங்க. சரி, கிட்ட போகலாம் வாங்க. எப்படி தான் இருக்குது, என்ஜாய் பண்ணலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பலத்த மழை பெய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக ரிட்டன் இருக்குது பின்னாடி. என் பேக் சைடில் பாருங்கள். எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபை பார்த்தோன்னே. சரி, மனசு கஷ்டமோ சந்தோஷமோ இங்கே ஒரு half an hour one hour உக்காந்தால கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஆனால் எங்கள் அப்பா லாஸ்ட்டில் இங்கே கரைச்சி இடம் நாயை கட்டி போட்டுருந்துருக்காங்க. கட்டி போட்ட நாயை எடுக்காமல் போயிட்டுருக்காங்க. அந்த கயிறு கட்டோட நாய் செத்து போய் கிடக்குது. இப்படிலாம் பண்ணுவாங்களா? அதை காமிச்சு அவங்க உடம்பு ஒரு மாதிரி கூசும் உங்களுக்கு. நாயை கட்டியிருக்காங்க, கட்டிட்டு அப்படியே போட்டு போயிட்டுருக்காங்க. அந்த நாய் மழை தண்ணி செத்துட்டு இருக்கு. கட்டியிருக்காங்க. டக்குன்னு காமிச்சு எடுத்துடுறேன். பார்த்தீங்களா? கட்டி போட்ட நாய் எடுத்துருந்தா கூட அது வேணா தப்பிச்சுனா போயிருக்கும். அப்படியே கட்டி போட்டு போயிடறாங்க. தண்ணி நேற்று வந்து இது வரைக்கும் வந்திருக்கு. அந்த போட் வரைக்கும் தண்ணி வந்திருக்கு. அந்த அடையாளம் அங்கே இருக்குது. கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு காமிக்கிறேன். தண்ணி இன்னும் கொஞ்ச நேரத்தை மழை பிச்சு உதற போகுதுன்னு நினைக்கிறேன். நான் வண்டி அங்கே நிற்க வச்சுட்டு வந்துட்டேன். எப்படின்னா ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருப்பேன் இங்கே நிம்மதியாக. ஏதோ இந்த போர்டு இருக்கு இல்லையா, இதெல்லாம் உட்காண்டாலும் நிம்மதியாக இருக்கும். நிம்மதியாக கடலை பார்த்து உட்காந்துட்டு இருப்பேன். தண்ணி எவ்வளோ தொலை வந்துச்சுன்னு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. எப்பா காற்று பயங்கரமாக அடிக்குது. அந்த கடல் தண்ணி இது வரைக்கும் கரை, இது கரை ஏதோ இருந்து பாருங்கள், தண்ணி அடிச்சிருக்கு. இது வரைக்கும் தண்ணி வந்துருக்கு. போட்டெல்லாம் இங்கே நிற்க வச்சிட்டாங்க பாருங்கள். இங்கே கரையில் போட் நிற்க வச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் அங்கே இருக்கும். மழை தூறல் போட ஆரம்பிச்சிச்சு. இன்னும் வாரத்தில் பலத்த மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இங்கே நிற்கிறது கூட ஒழு மழை பெஞ்சிச்சுன்னா நிற்கிறது கூட இடம் இருக்காது. இங்கே போகிறது பெட்ரு. மழை ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ள. ஆனால் இங்கேயே இருந்துடலாம் போல கூட ஒரு சில நேரத்தில் அவ்வளோ சூப்பராக காற்றும் அமைதியாக இருக்குது. அலை ரொம்ப பயங்கரமாக இருக்குது. மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் ஓரத்தை போய் நிற்க வேண்டியது தான். ஓடு, மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மழை பெஞ்செல்லாம் ஓடி வராங்க. இது கொஞ்சம் சேஃப்டியான பிளேஸ். அஷ்டலட்சுமி கோவில் பேக் சைடுடைய படிக்கட்டு. இங்கே உட்காந்துக்கலாம் கம்முன்னு. அஷ்டலட்சுமி கோயில் உள்ள பேக் சைடு மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஒயர் ஏறி அடிக்கா மைக் அது
சரியான மழை,
ஏய் ஏய் உக்காராத, ஏந்திரு. சார்ல ஏந்திரு ஏந்திரு.
உட்கார கூட முடியாது, அவ்வளோ மழை. Free water service. சரியான மழை,
ஆ
எல்லாம் ஓட்டம் நின்ட்டாங்க.
ஆமா, இப்ப பார்த்துட்டு அங்க போயிருந்தா கூட பரவாயில்ல.
பா சரியான மழை. நான் சொன்னேன் இல்லையா பலத்த மழை பெய்யக்கூடும்ட்டு. மழை அப்புறம் பீச் அண்ணா எப்படி இருக்கும்?
வா, சரியான மழை. இந்த மாதிரி மழையில் பீச்சில் நீங்கள் வந்திருக்கீங்களா? ஷி உதறுது. இன்னும் ஒரு மணி நேரம் அப்படியே பெய்யும் போல இருக்கு. வீட்டுக்கு வீட்டுக்கு போய் சாப்பிட்ணும், லேட்டாகும் போல இருக்கு. மழை கொஞ்சம் விட்டுச்சு, மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சீக்கிரம் போக முடியாது. வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கணும். நடுவில் நான் வந்து காலைல டிஃபன் பண்ணிட்டு வந்துட்டேன், தோசையும் கறி குழம்பும். ஸோ அதான் கோயில் போக முடியாது. பக்கத்தில் அஷ்டேஸ்வரன் கோயில் இருக்குது, பாம்பன் சாமி கோயில் இருக்குது. நான் கோ என்வி சாப்பிட்டதால கோயிலுக்கு போகல. நீ அப்படியே நேராக வீட்டுக்கு போக வேண்டியதுதான். வீட்டில் என்ன சமையல் போய் பார்க்கணும். வாங்க, சமைச்சிட்ருப்பாங்க. மணி கிட்டத்தட்ட எவ்வளோ ஆகுதுன்னா ரெண்டே கால் கிட்ட ஆயிடுச்சு. சூரிய சாப்பாடு தந்துருப்பாங்க, நான் தான் சாப்பிடணும். அவங்க சாப்பிட்டுருப்பாங்க. வாங்க வீட்டுக்கு போய் என்ன சமையல்னு பார்க்கலாம். வேளச்சேரி பிரிட்ஜு மேலே மழை பெய்யுது சொல்லிட்டு கார் நிற்க வச்சாங்க, மறந்துட்டாங்க போல இருக்கு. இன்னும் அப்படியே நிற்குது பாருங்க. புயலும் போயிடுச்சு, மழையும் போயிடுச்சு. எது கார் நிற்க வச்சுருக்காங்க? மறந்துட்டாங்களா? சரி, இப்போ நிற்க வச்சுருக்காங்க பாருங்க காரை. அதாவது ஒரு பக்கம் நிற்க வச்சாங்க, ரெண்டு பக்கம் நிற்க வச்சுருக்காங்க பாருங்க. இன்னும் மழை இருக்கா? இந்த காரை நிற்கிறத பார்த்தா டவுட்டாகவும் இருக்கு. நிற்க வச்சு நிற்க வச்சு போட்டிருக்காங்க. கார் வாங்குறது பெருசு இல்லை, காரை வாங்கினா வீட்டில் பார்க்கிங் கண்டிப்பாக வேணும். பார்க்கிங் இல்லாமல் கார் நிற்க வச்சா அது மாதிரி தான் அனாதையாக ரோட நிற்க வேண்டியது. இங்கே பாருங்க, கார் இப்படி நிற்கிது, கார் நிற்க வச்சுருக்காங்க. வேன் கூட ஒரு ஒரே ஓரமாக நிற்க வச்சு தான் பரவாயில்ல, அந்த பக்கம் இந்த பக்கம் மாறி மாறி நிற்க வச்சுருக்காங்க. இத்தனை கார் பார்த்தீங்களா? நானும் கம்முன்னு காரை இங்கே நிற்க வச்சுலாம் போல இருக்கு. பெட்ரோல் போட்டு வந்தோம். வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் வீட்டில் சிக்கன் காய்மாய்க்கறித்தேன்,
Chicken Manchurian, chicken sixty five,
chicken Manchurian, அப்புறம் chicken sixty five, அப்புறம்
காலையில் செஞ்ச குழம்பு இருக்கு, சாப்பாடு, பிரியாணி கடையில் வாங்க.
காலைல செஞ்ச குழம்பு, அப்புறம் பிரியாணி, கடை பிரியாணி எப்படின்னு பார்க்கலாம். பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு கடை பிரியாணி எந்த கடை தெரில, இருந்தால் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படின்ட்டு. வாங்க சாப்பிட்லாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அங்கடி கும்மாயா.
ஏரியா
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வீட்டில் பண்ணியிருக்காங்க இல்லை காயா?
மஞ்சூரியன்
ஓ, Manchurian chicken sixty five biryani. வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி மருமக பிரியாணி பண்ணணும்னு பார்த்தேன், கடையில் வாங்கிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு. சொல்லட்டுங்களா? சாப்பிட்டு பார்த்தேன், பிரியாணி சுத்தமாக நல்லா இல்லை. நேற்று என் ஒய்ஃப் வந்து தக்காளி சாதம் செஞ்சிருந்தாங்க, அதுவே சூப்பராக இருந்துச்சு. அந்த தக்காளி சாதத்தில் ரெண்டு பீஸ் போட்டோன்னு நல்லா இருக்கும். எந்த கடையில் வாங்கலாம்னு தெரியல, என் பையன் சுத்தமாக நல்லா இல்லை. அது எந்த கடைன்னு சொல்ல மாட்டேன்ட்டான். சரி, தயவு செஞ்சு நீங்கள் பிரியாணி சாப்பிட்றதுனா வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ஒரே கரம் மசாலா வாசனை அடிக்குது. வீட்டில் தக்காளி சாதம் பண்ணியிருந்தேன், சூப்பராக இருந்துச்சு. பார்த்து சாப்பிடுங்க, நல்ல ஹோட்டலில் சாப்பிடுங்க. நல்லா இல்லை. இப்போ இது சாப்பிட்றதா வேணாமா? ரசம் ரசம் சாப்பாடு ரசம் இருக்கா? ஓகே, அதை எடுத்துக்கோ போதும்.
இருக்கு, குழம்பு இருக்கு, எல்லாம்.
ரைட், ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.